நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு முப்பதாவது வார்டு கிளை பஜாரில் கடந்த முப்பது ஆண்டுகளாக நரிக்குறவர் எனத்தை சார்ந்த சுமார் ஒன்பது குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர் இவர்களுக்கு ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் லாடவாரம் ஊராட்சி பின்னப்பாடியில் கடந்த இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஓராம் ஆண்டு பசுமை வீடு வழங்கும் திட்டத்தில் வீடு கட்டுவதற்காக ரூபாய் இரண்டு லட்சத்து பத்தாயிரம் நிதி ஒதுக்கப்பட்டு வேலை நடைபெற்று வந்த நிலையில் இதுநாள் வரை வீடு கட்டி முடிக்கப்பட்டு பயனாளிகளுக்கு வழங்கவில்லை என குற்றம் சாட்டி வருகின்றனர் மேலும் வீட்டின் வேலை பாதியிலேயே நிற்பதால் கால்நடைகளுக்கும் விஷஜிந்துகளுக்கும் கூடாரமாக மாறி வருகிறது இது இதுபற்றி பயனாளிகளிடம் கேட்டபோது ஒப்பந்ததாரர் கல் மணல் சிமெண்ட் ஜல்லி கம்பி ஆகியவற்றை எடுத்து வந்து சம்பந்தப்பட்ட இடத்தில் இறக்கிவிட்டு போட்டோ எடுத்துவிட்டு மீண்டும் ஏற்றிச் சென்று விடுவதாக குற்றம் சாட்டுகின்றனர் அது மட்டுமல்லாமல் அரசு வழங்கிய தொகை அனைத்தையும் வங்கியிலிருந்து எடுத்து ஒப்பந்ததாரரிடம் கொடுத்துவிட்டதாகவும் இது பற்றி கேட்டால் நீங்கள் கொடுத்த பணத்திற்கு அவ்வளவுதான் கட்ட முடியும் உங்களால் என்ன செய்ய முடியுமோ செய்து கொள்ளுங்கள் என ஒப்பந்ததாரர் கூறுவதாக தெரிவிக்கின்றனர் அது மட்டுமின்றி ஒப்பந்ததாரர் நானே மனு எழுதி கொடுக்கிறேன் நீ எங்கு வேண்டுமானாலும் சென்று மனு கொடுங்கள் என்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்று பதிலளிப்பதாக கூறுகின்றனர் ஆற்காடு முப்பதாவது வார்டு பகுதியில் ஏரியிலிருந்து வரும் உபரி நீர் மற்றும் கழிவு நீர் நரிக்குறவர் மக்கள் இருக்கும் குடியிருப்பு பகுதியில் தேங்கி துர்நாற்றம் வீசி வருவதாகவும் இதில் விஷஜந்துகள் அடிக்கடி வீட்டினுள் வருவதாகவும் இதனால் நோய் தொற்று அடிக்கடி ஏற்படுவதாகவும் வரும் காலம் காலம் என்பதால் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளனர்